ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர் சம்பத் மனம்பேரி, பெக்கோ சமன், கெஹெல்பத்தர பத்மே மற்றும் தெம்பிலி லஹிரு ஆகிய திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளுடன் வாட்ஸ்அப் மூலம் தொடர்புகளை பேணி வந்துள்ளமை தெரியவந்துள்ளது. வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர் நேற்று ஆஜர்படுத்தப்பட்ட போதே போலீசார் இந்த விடயங்களை வெளிக்கொணர்ந்துள்ளனர்.
ஏழு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்துவதற்கான அனுமதியின் கீழ் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் பொறுப்பின் கீழுள்ள சம்பத் மனம்பேரி நேற்று மாலை ஐந்து மணியளவில் வலஸ்முல்ல நீதவான் மல்ஷா கொடித்துவக்கு முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொன்னூறு நாட்கள் சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான உத்தரவை வழங்குமாறு போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு இதன்போது கோரியிருந்தது. எனினும் அதற்காக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களை முன்வைப்பதற்கு போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தவறியுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்காக முன்வைத்த விடயங்கள் அடிப்படையற்றவை என சந்தேக நபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். அவர்கள் நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் செயற்பட்டுள்ளதாக சம்பத் மனம்பேரி சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். இந்த வழக்கு விசாரணைகளை இரண்டு சந்தர்ப்பங்களில் இடைநிறுத்த நேரிட்டதாக நமது செய்தியாளர் தெரிவித்தார். இரு தரப்பினரின் விடயங்களை ஆராய்ந்ததன் பின்னர் சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு வலஸ்முல்ல நீதவான் உத்தரவிட்டார். மித்தனிய வீட்டுக்கு அருகிலுள்ள குப்பை மேட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பில் சம்பத் மனம்பேரியை எதிர்வரும் முதலாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மித்தனிய போலீசார் நீதவானிடம் இதன்போது கோரியிருந்தனர். இந்த கோரிக்கையை ஆராய்ந்த வலஸ்முல்ல நீதவான் எதிர்வரும் முதலாம் திகதி வரை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவு இன்று ஏன் நீதிமன்றத்திற்கு சென்றது? மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் இன்று வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்து சம்பத் மனம்பேரியை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான அனுமதியை கோரினர். குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டத்தின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது சரத்தின் பிரகாரம் இந்த சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் போலீஸ் மா அதிபரால் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவிற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் இதன்போது குறிப்பிட்டனர். தேவையான கோப்புகள் தயாரிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான அனுமதியை வழங்குவதாக நீதவான் இதன்போது தெரிவித்தார். இந்தோனேஷியாவிலிருந்து கெஹெல்பத்தர பத்மே மற்றும் பெக்கோ சமன் மற்றும் அவர்களது குழுவினர் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது திட்டமிட்ட குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் பற்றிய தகவல்கள் வெளியாகின. சம்பத் மனம்பேரி உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான மித்தனியவில் உள்ள ஒரு காணியில் புதைக்கப்பட்டிருந்த ஐஸ் போதைப் பொருட்களும் இறக்குமதி செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு கொள்கலன்களும் இதன் போதே கண்டுபிடிக்கப்பட்டன. ஐஸ் போதைப் பொருட்கள் அல்லது அவற்றை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பொருட்கள் பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் மித்தனியவில் மாதிரிகளை பரிசோதித்ததன் பின்னர் அதில் ஐஸ் போதைப் பொருள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.
ஹம்மந்தோட்டையில் டெல்க் பாறைகளிலிருந்து ஐஸ் எவ்வாறு தயாரிக்கப்பட்டது? மித்தனிய மற்றும் பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட வெள்ளை நிறமான துகள்கள் மற்றும் சிறிய கற்துண்டுகள் டெல்க் கற்கள் மற்றும் துகள்கள் என கூறி நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட நபர் இரண்டு கொள்கலன்களில் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாக கிறிஸ்டல் மெத்தபிட்டன் எனப்படும் ஐஸை எவ்வாறு தயாரித்தார் என்பதை வெளிப்படுத்தியுள்ளார். களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஹம்பாந்தோட்டையில் உள்ள ஒரு சுற்றுலா விடுதியில் இயங்கி வந்த ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி நிலையத்தை கடந்த பதினான்காம் திகதி சோதனை செய்தது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாணந்துறை நிலங்கவின் நண்பரான எமிலிபிட்டிய சுரங்கவின் கைது மற்றும் விசாரணையின் போது தெரியவந்த விடயங்களின் அடிப்படையில் இருபது வயது இளைஞர் கைது செய்யப்பட்டார். ஹம்பாந்தோட்டையில் உள்ள மயூரபுர ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி நிலையத்தின் நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் போலீசாருக்கு அளித்த தகவலின்படி ஒரு லாரியில் டால்க் போன்ற ஒரு பொருளை உற்பத்தி நிலையத்திற்கு கொண்டு வந்ததாக கூறியுள்ளனர். சுற்றுலா விடுதியில் நடத்தப்படும் ஆய்வுக்கூடத்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் பெரிய கொள்கலன்களில் ரசாயன திரவத்தை சேர்த்து பொருட்களை சூடாக்கியதாக அவர் கூறியுள்ளார். பின்னர் கொள்கலன்களில் உள்ள திரவத்தை வடிகட்டும் பணி தனக்கும் ஒரு குழுவினருக்கும் வழங்கப்பட்டதாகவும் வடிகட்டி காகிதத்தில் எஞ்சியிருந்த உப்பு போன்ற பொருள் ஐஸ் அல்லது மெத்தம்பிட்டன் என ஆய்வுக்கூடத்தில் பணியாற்றிய வெளிநாட்டவர்கள் கூறியதாக சந்தேக நபர் போலீசாரிடம் கூறியுள்ளார். டெல்க் கற்களில் ஐஸ் இருந்ததா? மித்தனியவில் கண்டெடுக்கப்பட்ட டெல்க் கற்களை போன்ற பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களும் கடந்த ஜனவரி மாதம் இலங்கை சுங்கத்தால் விடுவிக்கப்பட்டன. அதற்கு முன்னர் கொள்கலன்களில் சட்டவிரோத பொருள் இருப்பதாக தகவல் கிடைத்ததாக சுங்க ஊடக பேச்சாளர் சந்தன புஞ்சிஹேவா தெரிவித்தார். இரண்டு கொள்கலன்களையும் போலீசார் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் மற்றும் இலங்கை சுங்கம் என்பன ஆய்வு செய்ததாக அவர் கூறினார். கொள்கலன்களில் டெல்க் மற்றும் டெல்க் பவுடர் இருந்ததாகவும் அவை ஆய்வுக்கு பிறகு விடுவிக்கப்பட்டதாகவும் இலங்கை சுங்கம் தெரிவித்தது. ஐஸ் தயாரிக்க டெல்க் பயன்படுத்தலாமா? டெல்க் பவுடர் என்பது பல்வேறு அழகு சாதன பொருட்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் ஒரு பொருளாகும். இந்த டெல்க் பவுடர் ஹெரோயினுடன் கலக்கவும் பயன்படுத்தப்படுகின்றது. மித்தனியவில் கண்டெடுக்கப்பட்ட கற்கள் மற்றும் தூள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளும் பிரிவினரிடம் இதுகுறித்து விசாரணை செய்தோம். அந்த பொருட்கள் டெல்க் கற்களா இல்லையா என்பதை தீர்மானிக்க தொடர்ந்தும் விசாரணை இடம்பெறுவதாக அவர்கள் தெரிவித்தனர்.